அனைவருக்கும் வணக்கம். பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. இன்றைய பதிவு பதினாறு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஒரு தீர்ப்பு பாருங்கள். குடும்ப வன்முறை சட்டம் டிவி ஆக்ட் பிரிவு பன்னிரெண்டின் கீழ் ஒரு புகார் கொடுத்துருக்குது ஒரு அம்மா. மேலும் பார்த்திங்கன்னா குற்றவியல் நடைமுறை சட்ட விதிகளின் கீழே அதே கோரிக்கையின் பேர் அதே குற்றத்திற்காக இன்னொரு புகாரும் கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து புதிய சுற்று வழக்குகள் தொடங்கப்பட்டவுடன் லோக் அதாலத்து தீர்ப்பை செயல்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் வந்து சொல்லியிருக்கிறாரு. நீதிமன்றத்தில் ஒரு புகார், காவல் நிலையத்தில் ஒரு புகார், லோக் அதாலத்தில் ஒரு தீர்வு, அதை நிறைவேற்றுவதற்கு நீதிமன்றத்தில் ஒரு மனு.
தோழர் பின்னாடி ஒருத்தன் நின்னுங்கிறான்ல.
இது வல்லவா எதிர்ப்பு? வழக்கு விபரத்தை பார்ப்போம். குடும்ப வன்முறை சட்டம் மற்றும் குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் விதிகளின் கீழ் அதே கோரிக்கையின் பேரில் புதிய சுற்று வழக்குகள் தொடங்கப்பட்டவுடன் லோக் அதாலத் தீர்ப்பை செயல்படுத்த முடியாது என்று ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. லோக் அதாலத்தில் வழங்கிய தீர்ப்பை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மனுவை நிறைவேற்று மனுவில் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை நீதிமன்றம் பரிசீலித்து வந்தது. மனுதாரருக்கு எதிராக டிவி சட்டம் மற்றும் சிஆர்பிசி விதிகளின் கீழ் புதிய மனுக்களை தாக்கல் செய்த பிரதிவாதி எண் ஒன்று முயற்சித்தவுடன் அவருக்கு ஆதரவாக இடைக்கால பராமரிப்பு உத்தரவுகளை பெற்றவுடன் அவர் வந்து ஒரு மனு டிவி ஆக்டில் தாக்கல் பண்ணுறாரு. உடனே அவருக்கு வந்து பராமரிப்பு தொகையும் வந்து கொடுக்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. முதல் சுற்று வழக்குகளில் தொடங்கப்பட்ட இதே போன்ற நடவடிக்கைகளில் லோக் அதாலத்துக்கு முன்பு கட்சிகளால் எட்டப்பட்ட சமரசத்தின் அடிப்படையில் அவர் பராமரிப்பு தொகையை மீட்டெடுக்க முடியாது என்று குறிப்பிட்டது. அவர் லோக் அதாலத்தில் போயிட்டு சமரசம் ஆயிட்டாங்க. அதனால் வந்து அந்த பராமரிப்பு வழங்க கோரி கொடுக்கப்பட்ட உத்தரவை வந்து அதை வந்து நிறைவேற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் குறிப்பிட்றாரு. வழக்கின் உண்மைகள் அப்படின்னா நான் பார்ப்போம். மனுதாரரின் பிரதிவாதி எண் ஒன்று மற்றும் பிரதிவாதி எண் ரெண்டு, மனைவி மற்றும் மைனர் மகள் ஆகியோர் குடும்ப வன்முறையிலிருந்து பெண்களை பாதுகாக்கும் சட்டத்தின் பிரிவு பனிரெண்டின் கீழ் ஒரு மனுவை, குற்றவியல் பிரிவு சி இன் பிரிவு நூற்றி இருபத்தி அஞ்சின் கீழ் ஒரு மனுவை தாக்கல் செய்தனர். மேலும் திருமண தகராறு காரணமாக மனுதாரருக்கு எதிராக போலீஸ் காவல் வழக்குகளை பதிவு செய்தனர். அதாவது போலீஸ் வழக்குகள் காவல் நிலையத்தில் போய்ட்டு பதிவு செஞ்சுருக்கிறாங்க. வழக்கு விசாரணை நிலுவையில் இருந்தபோது லோக் அதாலத்துக்கு முன் இரு தரப்பினரிடையே சமரசம் ஏற்பட்டது. மேலும் அந்த சமரசத்தின் அடிப்படையில் லோக் அதாலத் மூலம் ஒரு தீர்வு வழங்கப்பட்டது. அது மாதிரி லோக் அதாலத்துக்கு போயிட்டு அங்கேயும் ஒரு தீர்வு வழங்கியிருக்கிறாங்க.
மனுதாரரின் கூற்றுப்படி, ஆரம்பத்தில் பிரதிவாதி எண் ஒன்று அந்த சமரசத்தின்படி அவருடன் தனது திருமண உறவுகளை மீண்டும் தொடங்கினார். ஆனால் அவர் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாதத்தில் தனது மைனர் மகளுடன் தனது நிறுவனத்தை விட்டு வெளியேறி இரண்டாவது சுற்று வழக்கு தொடர்ந்தார். ஃபஸ்ட்டு சமரசத்தின் அடிப்படையில் ஒன்றா இருந்தாங்க. மீண்டும் அவருடைய மகளை கூட்டுக்கிட்டு மறுபடியும் தனியாக போயிட்டாங்க, தொடர்ந்தார். தவிர லோக் அதாலத் நிறைவேற்றிய தீர்ப்பை நிறைவேற்றுவதற்கான விண்ணப்பத்தை அவர் தாக்கல் செய்தார். பிரதிவாதிகள் ஏற்கனவே டிவி சட்டத்தின் பிரிவு பன்னிரெண்டு மற்றும் சிஆர்பிசியின் பிரிவு நூற்றி இருபத்தி ஐந்தின் கீழ் மனுக்களை தாக்கல் செய்தவுடன் சமரசம் மற்றும் தீர்ப்பு தேவையற்றதாகிவிட்டது என்ற அடிப்படையில் மனுதாரர் ஆட்சேபிக்கப்பட்ட உத்தரவை சவால் செய்தார். சமரசத்தின் விதிமுறைகளை மீறுவதாக பிரதிவாதிகள் குற்றம் சாட்டியவுடன் தீர்ப்பு தொடர்பான மரண தண்டனை மனுவை விசாரிக்க நிறைவேற்று நீதிமன்றத்திற்கு உரிமை இல்லை என்று மேலும் வாதிடப்பட்டது. நீதிமன்றத்தால் நியாயப்படுத்துதல். அடுத்தடுத்து சுற்று வழக்குகளை எதிர்கொண்டு இந்த தீர்ப்பு செயல்படுத்தப்படுமா இல்லையா என்பதுதான் அதன் தீர்மானத்திற்கான கேள்வி என்று நீதிமன்றம் கூறியது. அதன்படி இரண்டாவது சுற்று வழக்கு லோக் அதாலத் விருதை தேவையற்றதாக ஆக்கியது என்று தீர்ப்பளித்தது. மனுதாரருக்கு எதிராக லோக் அதாலத் தீர்ப்பை நிறைவேற்றுவதில் பிரதிவாதி எண் ஒன்று ஆர்வமாக இருந்ததால் அவர் டிவி சட்டத்தின் பிரிவு பனிரெண்டு மற்றும் சிஆர்பிசியின் பிரிவு நூற்றி இருபத்தி ஐந்தின் கீழ் மனுக்களை தாக்கல் செய்வதன் மூலம் மனுதாரருக்கு எதிராக புதிய சுற்று வழக்கை தொடங்கி இருக்கக்கூடாது என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. மனுதாரர் பதினேழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேதியிட்ட சமரசத்தின் விதிமுறைகளிலிருந்து மீள்விருந்தால் பிரதிவாதிகளிடம் உள்ள விருப்பம் லோக் அதாலத்தின் தீர்ப்பை நிறைவேற்றுவது அல்லது டிவி சட்டத்தின் பிரிவு பன்னிரெண்டு மற்றும் சிஆர்பிசியின் பிரிவு நூற்றி இருபத்தி ஐந்தின் கீழ் அவர்களால் தாக்கல் செய்யப்பட்ட முந்தைய மனுக்களை மீண்டும் உயிர்ப்பிக்க கோருவதாகும். பிரதிவாதிகள் முந்தைய மனுக்களில் கட்சிகளால் எட்டப்பட்ட சமரசத்தின் அடிப்படையில் லோக் அதாலத் நிறைவேற்றிய தீர்வை நிறைவேற்ற கோருவது மட்டுமல்லாமல் டிவி சட்டத்தின் பிரிவு பனிரெண்டு மற்றும் சிஆர்பிசியின் பிரிவு நூற்றி இருபத்தி ஐந்தின் கீழ் மனுக்களை தாக்கல் செய்வதன் மூலம் மனுதாரருக்கு எதிராக புதிய சுற்று வழக்குகளை நாடியுள்ளார். இந்த இரண்டு நடவடிக்கைகளும், அதாவது சமரசத்தின் அடிப்படையில் லோக் அதாலத் நிறைவேற்றிய தீர்ப்பை நிறைவேற்றுவது, இது கட்சிகளால் மீறப்பட்டதாக காணப்பட்டது. மேலும் டிவி சட்டத்தின் பிரிவு பனிரெண்டு மற்றும் சிஆர்பிசியின் பிரிவு நூற்றி இருபத்தி ஐந்தின் கீழ் தாக்கல் செய்யப்பட்ட புதிய மனுக்களை பிரதிவாதிகளால் தொடர முடியாது என்று நீதிமன்றம் மேலும் கூறியது. அதன்படி மனு அனுமதிக்கப்பட்டது. இன்றைய சட்ட விழிப்புணர்வு பதிவு பயங்கரமான எதிர்ப்பு தான். ச நன்றி தோழர், வணக்கம்.